ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி, அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. இங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, வேலூரில் வந்தாலும் வந்திருக்கும். ஸ்விக்கி அப்படின்னு ஒரு வண்டி தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல, நிறைய பேருக்கு நல்ல செய்தி தான். அப்போ சொல்லலாம் உங்கள்கிட்ட. சனிக்கிழமை ராத்திரி, இன்னைக்கு ராத்திரிலாம் போனால் சென்னையில் டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறதே அவங்க தான். ரோஸ் கலர் பனியனை போட்டு பைக்கில் பின்னாடி ஒரு பெட்டியை வச்சு ஆரஞ்சா ஆரஞ்சு. அது மட்டும் இல்லை, ஊபர் ஈட்ஸ் அப்படின்னு ஒன்று, ஜொமேட்டோ அப்படின்னு ஒன்று, இப்படி பல பேரும் வந்து பைக்கில் பெட்டியை தூக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு இருக்காங்க. முதல்ல நான் நினச்சேன், இதெல்லாம் எப்படியா சாப்பாடை வாங்கி கொடுத்தா நம்மளாம் கடிச்சோரெல்லாம் தின்னு பழக்கம்லாம் போச்சே, இவனுக்கு எப்படி கடையில் வாங்கி சாப்பிட்டு வாங்குவாங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு பத்திரிகை செய்தி, ஸ்விக்கி நிறுவனத்துக்கு $1 பில்லியன் வெஞ்சர் கேபிட்டல் கிடைச்சிருக்கு அப்படின்னு போடுறதான். $1 பில்லியன் 7800 கோடி. 7800 கோடியில் எவ்வளவு நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்குற பயல்களுக்கு எதுக்கு 7800 கோடி, என்னப்பா செய்வாங்க அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. நான் அந்த திரும்ப அந்த பத்திரிகை செய்தியை கொஞ்சம் பிஸ்னஸ் லைனில் வந்துச்சு, பெருசாக இருந்தது, படித்து பார்த்தேன். அவன் சொல்கிறான், இன்னொரு 5 வருஷத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெருநகரங்களினுடைய இரவு சாப்பாட்டை நாங்கள் தான் நிர்ணயம் செய்வோங்கிறான். அவனும் சும்மா சொல்றாள், அங்கே இருக்கவன்லாம் ஐஐடி ஐஐஎம்ல படிச்சுட்டு நமக்காகவே ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவாக சொல்றான், அத்தனை பெருநகரங்களினுடைய உணவை நாங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த நிறுவனத்துக்கு யார் முதலீடு பண்ணியிருக்கார்கள்னு பார்த்தா 67%, 670 மில்லியன் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உணவு நிறுவனம் நிர்ணயம் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வந்து சினிமாவில தான் இப்படிலாம் யோசிச்சு பண்ணுவாங்களா, இல்லை வாழ்க்கையிலேயே இப்படிலாம் நடக்குது. நம்ம யோசிச்சுக்கணும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோடனே சார் சார் அது ஆரஞ்சு சட்டை இல்லை சோப்பு சட்டை அப்படின்னு தெளிவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த தலைமுறைக்கு ஸ்விக்கி தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபோனில் அதுக்கு ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப்புங்கிறதுக்கு தமிழில் அதை ஆப்பு ஆப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி தான் ஆப் வைக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. அது அதில் ஸ்விக்கி இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு சரி சிவராம் சார் வந்து நல்ல சிறுதானியத்தில் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு, நம்ம வந்து ஸ்விக்கியில் ஒரு சிறுதானியத்தில் உளுந்த வடை செஞ்சுருக்கானா அப்படின்னு பார்த்து உளுந்த வடையை நம்ம தேடுவோம் ஆப்பில். கை தேட போகிறதுக்கு முன்னாடி டொயங்கின்னு அதுலேருந்து ஒரு பாப்பப் ஆகும், உளுந்த வடை வேண்டாம் டோனட் சாப்பிடேன் அப்படின்னு. உளுந்த வடை மாதிரியே அதுவும் இருக்கும், ஆனால் அது பன்னில் செஞ்சது, மேலே சர்க்கரை தூவி இருக்கும். பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு சபலம் வரும், சார் உளுந்த வடை மாதிரியே தான் இருக்குது, ஆனால் இதை கூட போன தடவை எங்கேயோ பார்த்தோம், 180 ரூபா சொன்னான், இவன் ஏதோ ஆஃபரில் 110 ரூபா போட்டிருக்கான், வாங்கிடலாமே அப்படின்னு மனசு சஞ்சலப்படும். 5 செகண்ட் தான். அதுக்குள்ளே அடுத்து இன்னொன்று பாப்பப் ஆகும், விராட் கோலி போன வாரம் இதைத்தான் சாப்பிட்டாரு அப்படின்ட்டு. ஷா விராட் கோலி அதை சாப்பிட்டதுனால தான் 110 அடிச்சு 11,000 ரன்னுக்கெல்லாம் போயிட்டாரு, அப்போ நம்ம வாங்கிட வேண்டியதான், டபக்குன்னு அடிச்சிருவான். அப்போ என்ன ஆகும்னா, உன்னுடைய தேர்வு, நீ உளுந்த வடை சாப்பிடணும்னு நினைச்சா கூட உன் மூளையை சலவை செய்வதற்கு இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உன் வீட்டில் கொண்டு போய் டோனட்டை கொண்டு வந்து கொடுத்துரும். உன் வீட்டில், கடையில் இல்லை, உங்க அப்பா காசை புடுங்கி கொண்டு வந்து கொடுத்துறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு சமூகம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. அப்ப நாம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்னா, எது என் உடலுக்கு மிக முக்கியமானது, எது என் உடலுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியமானது, அதை எந்த காரணம் கொண்டும் இழக்கக்கூடாது என்பதை மிக மிக உறுதியா நினைக்கணும். அப்படியான உலகத்தை நோக்கி தான் போறோம்.